அரசு ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது இது திராவிட மாடலா தினம் ஒரு கொலை மாடலா என்று எனக்கு தெரியவில்லை அதனால் நியாயம் கிடைக்க வேண்டும் சாதாரண பெண் என்னிடம் வந்து சொல்கிறார் ஒரு ஏழை தாய் வந்து என்ன சொல்கிறார் இவங்க கண்டுபிடிக்கலாமா சரண்டர் ஆனவங்க எல்லாம் குற்றவாளி கிடையாது நான் சொல்லல இப்போ என் முன்னால ஒரு ஏழை தாய் வந்து சொல்லிவிட்டு செல்கிறார் ஆக இது மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று

ஆளும் கட்சியையும் முதலமைச்சரையும் முதலமைச்சரின் மகனையும் சாடி இருக்கிறார் நம்மை அந்த கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிடுகிறார்கள் நாம் அதில் சேர்க்க மாட்டோம் சேர மாட்டோம் என்று சொல்கிறார் அரசியல் பின்புலம் இருக்கிறது அரசியல் பின்புலம் இல்லை என்று இப்பொழுதே ஏன் அதிகாரிகள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை இது வடசென்னை முதலமைச்சரின் தொகுதியும் இந்த வடசென்னைக்குள் தான் இருக்கிறது ஆனால் இந்த வடசென்னை பல அராஜகத்திற்கும் பல குற்றங்களுக்கும் புகலிடமாக மாறிக்கொண்டிருக்கிறது புகலிடம் கொடுத்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் பல ஏழைகளுக்கு புகலிடம் கொடுத்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் ஆக இது உடனே விசாரிக்கப்பட வேண்டும் முதல்வர் இனிமேலும் தூங்குவதில் அர்த்தமில்லை என்பது எனது கருத்து கள்ளக்குறிச்சிக்கு போக மாட்டோம் இங்கே வந்து என்னன்னு கேட்க மாட்டோம் உடனே செயலில் இறங்கினாலும் நான் மற்றவங்க அவங்களே வந்து சரண்டர் ஆயிட்டாங்களாம் இதெல்லாம் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும் நியாயம் கிடைக்க வேண்டும் இதுதான் கடைசி கொலையாக இருக்க வேண்டும் தமிழகத்தில் அரசியல் கொலை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மிகுந்த மன நான் பேசுகிறேன்